Hello check. Hello check. Hello. Hello. Hello check. இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி. Hello check. ஆ.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியா என்னை நீ பார்த்தாலும் போதும், வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும், வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும். முருகா. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும், பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும், வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும், வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும். முருகா, பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும். உன் இரு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து, உன் இரு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து, சின்னமாய் போற்றும் என்பால் நின் திருவுள்ளம் கனிந்து, சின்னமாய் போற்றும் என்பால் நின் திருவுள்ளம் கனிந்து, பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும், வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும், வாழ்வில் இடரேதும் வாராதே எப்போதும். சண்முகா, பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும். புதுக்கோட்டை மாவட்டம். ஒரே வார்த்தை தான். பட்டிமன்றம்னா பிடிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், நின்று பார்ப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வேட்டி பரவாயில்ல தோச்சு கும்பிட்டு உட்காந்துருவாங்க. அதே நேரத்தில் பிடிக்கலன்னு வச்சுங்களேன், செல்போனை எடுத்துட்டு இந்த வந்துட்டேன் மாப்பிள்ள, காலே வந்திருக்காது, அவங்க வந்து கிளம்பி போயிடுவாங்க. ஆமா, இல்ல இல்ல வரல வரல.
அது ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க. நாளை காலையில பட்டிமன்றம் எப்படி மாப்பிள்ள இருந்துச்சு அப்படின்னா, நல்லா இருந்தாலும் அதே வார்த்தை தான், நல்லா இல்லைன்னா அதே வார்த்தை தான். நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், மாப்பிள்ள பட்டிமன்றம் எப்படி இருந்துச்சு, கொன்னுட்டாங்க மாப்பிள்ள அப்படின்னா பட்டிமன்றம் சூப்பர்னு அர்த்தம். அப்புறம் மாப்பிள்ள பட்டிமன்றம் எப்படி இருந்துச்சு, அப்பா கொன்னுட்டாங்கடா. ஒரே வார்த்தையில ரெண்டையும் நம்ம தமிழ் சொல்லுதான். ஆண்களை பத்தி நாங்க கொஞ்சம் பயப்படுவோம், பெண்களை பத்தி பயப்பட மாட்டோம். ஏன் அப்படின்னா பெண்கள் எத்தனை பேர் வர்றாங்களோ அத்தனை பேர் அப்படியே உட்கார்ந்துருப்பாங்க. ஆயிரம் பேர் இங்க ஆயிரம் பேர் வரல வந்துருவாங்க. ஆயிரம் பேர் வந்தாலும் ஆயிரம் பேர் உட்காந்துருவாங்க. ஒரு சில பேர் இந்த கோயிலை ஒட்டி உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஆயிரம் பேருக்கு சமம். அப்படி கணக்கு பண்ணோம்னா ஒரு இருபத்தாயிரம் பேர் இருக்காங்க. ஆனா என்ன அப்படின்னா பெண்களை பார்த்து ஏன் பயப்படுவோம், பயப்பட மாட்டோம் அப்படின்னா, ஆயிரம் பேர் வந்தாங்கன்னா வரும்போது ஒரு கையில பாய் ஒரு கையில குழந்தைய கூட்டிட்டு வருவாங்க. பாயை விரிச்சு காலை நீட்டி போட்டு புள்ளைய படுக்க போடுவாங்க. புள்ள ஒரு அரை மணி நேரத்துல தூங்கிடுவான். அவன் தூங்கின உடனே இவங்களுக்கு கொட்டாய் வரும். அதனால அவனை தலைக்கு வச்சுட்டு இவங்க படுத்துருவாங்க. லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா ஆயிரம் பேரும் கரெக்டா இருப்பாங்க. ஆமா, அதனால அதுன்னு ஒண்ணு சொல்லிக்குவாங்க ஒரு சில பேர், ஏக்கா நான் ஒரு அரை மணி நேரம் தூங்குறேன், நீ ஒரு அரை மணி நேரம் தூங்கு, மாத்தி மாத்தி எழுப்பி விடுக்கும் அப்படிவாங்க. ஆனா அப்படியெல்லாம் இல்லாம இங்க உண்மையிலேயே ஒரு நல்ல, நீங்க சிரிக்கும் போதே தெரியுது, ஒரு நல்ல நிகழ்வு. சாமியை பத்தி ரெண்டு நிமிஷம் பேசிட்டு நம்ம பட்டிமன்றத்துக்குள்ள வந்துடலாம். அதுலயும் பிள்ளையாருக்கு முது முழு முதற் கடவுள் அப்படின்னு பேரு. ஒரு குடமுழுக்கு விழா நடந்திருக்கு மண்டபப்படி. அதுலயும் பொதுவா ஏன் பிள்ளையாருக்கு முழு முதற் கடவுள் அப்படின்னா, நீங்க நீங்க புராணத்துல இவ்வளவு விஷயங்கள் சொல்லலாம். யதார்த்தமா வாழ்வியல் ரீதியா விஞ்ஞான ரீதியா ஒரு சில விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, பிள்ளையார் என்ன வடிவம்? யானையுடைய வடிவம், அந்த தும்பிக்கையோடு இருக்கக்கூடியவர். பிள்ளையாரை ஏன் முழுமுதற் கடவுளா நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்னா, அதுக்கு இயற்கை ரீதியா பல காரணங்கள் இருக்கு. நீங்க டிஸ்கவரி சேனல் கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். டிஸ்கவரி சேனல் இந்த கோடைக்கு இப்ப பாருங்க, நம்ம எல்லாம் கோடை காலத்துல தடுமாறுறோம். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி சூரியனுக்கு முன்னாடி நிக்க முடியாது. ஒரு மணியா இருந்தா டக்குன்னு நாக்கத்துல எல்லாம் ஓடிடுறோம். அவ்வளவு என்ன எங்க இருந்து நம்மளை சுடுது பாருங்க. நீங்க என்ன பண்ண, இந்த காலகட்டத்தை கோடை காலத்துல காட்டுக்குள்ள தண்ணி கிடைக்காது. தண்ணி கிடைக்காதுன்னா எல்லா உயிர்களும் தடுமாறும். என்ன காட்டுக்குள்ள போரா போட்டு வச்சிருக்காங்க, எல்லா உயிர்களும் தடுமாறும். அப்ப யானை மட்டும் கவனிச்சு பாத்தீங்கன்னா யானைக்கு ஒரு பெரிய ஞாபக சக்தி உண்டு. இருபது தலைமுறைக்கு முன்னாடி அவங்க தாத்தனுக்கு தாத்தனுக்கு தாத்தன் எந்த வழித்தடத்துல போனுச்சோ அதே வழித்தடத்துல போய் எங்கேயாவது ஒரு குட்டையில தண்ணி கிடைச்சுன்னா யானை குடிச்சிரும். ஒருவேளை அந்த குட்டையில தண்ணி இல்லைன்னா ஒரு சில மலைகள்ல லேசா சொரண்டுச்சு அப்படின்னா அந்த உப்பு மாதிரியான அந்த மண்ணு வரும். அதை சாப்பிட்டுச்சுன்னா தண்ணி குடிச்சதுக்கு இணையா இருக்கும். அதனால யானை அந்த வழித்தடத்துல போகுது இல்ல, அதை சுத்தி பாத்தீங்கன்னா மாடு போகும், மத்த மான் போகும், மத்த உயிரினங்கள்லாம் போய் யானை தண்ணி குடிக்கும் போது தானும் தண்ணி குடிச்சு தான் உயிரை காப்பாத்திக்கும். இதை முன்ன வச்சுதான் எப்படி யானையை பின்பற்றினால் உயிர் வாழலாமோ அதே போல யானை முகத்தோடு இருக்கக்கூடிய விநாயகனை முன் நின்று வணங்கினால் நாம் வாழ்க்கையில் நலம் பெறலாம் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய முன்னோர்கள் அந்த விஞ்ஞான ரீதியா வச்சிருப்பாங்க. அதே போல இந்த குடமுழுக்கு விழா, வடமாநிலங்களுக்கு எங்க போனாலும் குடமுழுக்கு அப்படின்னு நீங்க பார்க்க முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல பொதுவா குடமுழுக்கு அப்படிங்கிற விழாவை நம்ம கொண்டாடுறோம். ஏன் குடமுழுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறோம், ஏன் கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இதுவும் நம்ம விவசாயத்தோடு தொடர்புடையதுதான் இந்த குடமுழுக்கு விழா அப்படிங்கிறது. நம்முடைய மன்னர்கள் காலத்துல அப்படி வச்சிருந்தாங்க. இதை சொல்லிட்டு வந்துடுறேன், யாரும் பயந்துட வேண்டாம், ஏதோ ஆன்மீக சொற்பொழிவுக்கு வந்துட்டான் போல இருக்கு அப்படின்னு. அதனால என்ன அப்படின்னா, இப்பெல்லாம் மழை வரல, இந்த வருஷம் நமக்கு மழை இல்லை. தூத்துக்குடியில மொத்தமா பெஞ்சிருச்சு, சென்னைக்கு மொத்தமா பெஞ்சிருச்சு. ஆனா ஒரு நேரம் மழை வந்துச்சுன்னா மொத்தமா இடத்தையும் அடிச்சுட்டு போயிருமா. அடிச்சுட்டு போனுச்சுன்னா இருக்கிறதுலயே ரெண்டு இடம் என்ன அப்படின்னா, மன்னருடைய அரண்மனை பாதுகாக்கப்படும், அதே மாதிரி கோயில் பாதுகாக்கப்படும். ஏன் அப்படின்னா கோயில் வந்துட்டு மன்னர் அரண்மனையோட உயரமா இருக்கும், ஒருபடி உயரமா இருக்கும். அதனால நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்துல இருக்கிறதுல தானியங்கள் இருக்குல்ல, மேல என்ன வச்சு கட்டுவாங்க கவனிச்சு பாருங்க. கோயிலுடைய கலசத்துல என்ன வச்சு கட்டுவாங்க அப்படின்னா நவதானியங்களை வச்சு கட்டுவாங்க. இவ்வளவு செலவு பண்றான், வரி போட்டு வசூல் பண்ணி, ஏன் நம்ம நவரத்னங்களை வைக்கலாம்ல, வைரம், வைடூரியம், கோமேதகம், மாணிக்கம், மரகதம், தங்கம், முத்து எல்லாம் வைக்கலாம்ல. ஏன் வந்து நவதானியங்களை நம்முடைய முன்னோர்கள் வச்சாங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த மாதிரி மழை வந்து ஊர்ல இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுடைய அந்த தானியங்களை எல்லாம் ஒருவேளை அடிச்சுக்கிட்டு போயிருச்சு, கடலுக்கு போயிருச்சு அப்படின்னா மறு உற்பத்தி பண்ண முடியாது. அப்ப பாதுகாப்பான ஒரு இடம் தேவை அப்படின்னு தான் ஆலயத்துடைய கலசங்கள்ல விதைகளை நம்முடைய முன்னோர்கள் வச்சாங்க. ஒருவேளை அப்படி இருந்துச்சுன்னா அதை எடுத்து மறு உற்பத்தி பண்ணுவாங்க. ஏன் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா, விதையுடைய முளைப்பு திறன் பன்னெண்டு வருஷம். அந்த பன்னெண்டு வருஷம் கழிச்சு அந்த விதையை மாத்தி மறுபடியும் ஆலயத்தை பழுது நீக்கி மறுபடியும் புதுப்பிக்கிறதா அந்த ஏற்பாடு. அந்த வகையில நம்முடைய முன்னோர்கள் இருந்த இயற்கையோட இணைந்து வாழக்கூடியவங்க. அதனாலதான் கோயில்களும் அந்த மாதிரி இருக்கும். குளத்துக்கரையில, கம்மா கரையில பிள்ளையார் எங்க இருப்பார் அப்படின்னா ஊரணி கரையில தான் இருக்காரு. அதனாலதான் ஒரு சில ஊரணிகளும் பாதுகாக்கப்படுது அப்படிங்கிறத சொல்லிட்டு ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்காங்க. எல்லாரும் கிட்டத்தட்ட வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்காங்க. அதுல இப்ப இந்த தேர்தல் காலகட்டங்கிறதுனால பரபர பரபர நம்மளும் ஓடி ஓடி பட்டிமன்றத்தை பண்ண வேண்டியிருக்கு. முன்னாடி எல்லாம் கவனிச்சு போய் அந்த காலம் இந்த காலமா அப்படிங்கிற தலைப்பு. நீங்க அந்த காலம் பசங்களே எடுத்துங்களேன், இவங்களுக்கெல்லாம் அந்த காலத்துல பாட்டு போட்டா அந்த காலத்துலயும் ஜாலியா பாட்டு போட்டிருப்பாங்க. குங்கும பூவை பாட்டு கேட்டா இப்பவும் நீங்க ஆடுறது மாதிரி இருக்கும். குங்கும பூவே பூவே கொஞ்சம் போராவே போராவே தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே. ராஜா போதுமே தாஜா, பொம்பளை கிட்ட ஜம்பம வந்து வம்புகள் பண்ணாதே. ஜம்புரு பட்டும் தாவணி கட்டும் சலசலக்க இல்லே, ஜம்புரு பட்டும் தாவணி கட்டும் சலசலக்க இல்லே, என் மனம் தொட்டு ஏக்கம்பட்டு என்னம பண்ணுதடி.
என் மனம் தொட்டு ஏக்கமும் பட்டு என்னம பண்ணுதடி, சித்திரப்பட்டு சேலையை கண்டு உனக்கு பிரியம்மா,
என் மனம் தொட்டு ஏக்கப்பட்டு என்னம பண்ணுதடி, சித்திரப்பட்டு சேலையை கண்டு உனக்கு பிரியம்மா,
சித்திரப்பட்டு சேலையை கண்டு உனக்கு பிரியம்மா, நீ வித்து பிடிச்சு பேசுறதெல்லாம் எனக்கு புரியுமா, நீ வித்து பிடிச்சு பேசுறதெல்லாம் எனக்கு புரியுமா.
சித்திரப்பட்டு சேலையை கண்டு உனக்கு பிரியம்மா, வித்து பிடிச்சு பேசுறதெல்லாம் எனக்கு புரியுமா, நீ வித்து பிடிச்சு பேசுறதெல்லாம் எனக்கு புரியும்.
குங்கும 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 பூவே, கொஞ்சம் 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 கொஞ்சி புறாவே.
குங்கும பூவே, கொஞ்சம் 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 புறாவே.
இலங்கை நகரத்திலே இன்ப வள்ளி நீ இருந்தா இந்து மக சமுத்திரத்தை இங்கிருந்தே நான் தாண்டிடுவேன்.
இலங்கை நகரத்திலே இன்ப வள்ளி நீ இருந்தா இந்து மக சமுத்திரத்தை இங்கிருந்தே நான் தாண்டிடுவேன்.
இலங்கை நகரத்திலே இன்ப வள்ளி நீ இருந்தா இந்து மக சமுத்திரத்தை இங்கிருந்தே நான் தாண்டிடுவேன்.
இலங்கை நகரத்திலே இன்ப வள்ளி நீ இருந்தா இந்து மக சமுத்திரத்தை இங்கிருந்தே நான் தாண்டிடுவேன்.
வேகம் போல வான வீதியிலே நின்று மிதந்திடுவேன், வேகம் போல வான வீதியிலே நின்று மிதந்திடுவேன்.
வேகம் போல வான வீதியிலே நின்று மிதந்திடுவேன். வேகம் போல வான வீதியிலே நின்று மிதந்திடுவேன்.
இடிமின்னும் மழை புயல் எது வந்தாலும் கடந்திடுவேன்.
இடிமின்னும் மழை புயல் எது வந்தாலும் கடந்திடுவேன்.
பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாளே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே.
பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாளே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே.
பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாளே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே.
பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாளே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இப்ப அந்த காலத்துல உள்ள பெரியவங்களுக்கு அந்த பாட்டு ரசிக்கிற மாதிரி இருக்கும் பாட்டுல. சரி, இன்னைக்கு பாட்டு இருக்கா? அந்த இவங்களுக்கு பாட்டு வேணுமா? இப்போ ஒரு ஒரு சில பாட்டுகள் வந்திருக்குமா, பாட்டை கேட்டோம்னு வச்சுங்க அவ்வளவு செமையா இருக்கும். ஒரு இப்போ ஒரு பாட்டு ஒரு பொண்ணு பாடுது, ஆமா அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு எப்படி இருக்கு அப்படின்னா, அவன் ஆரம்ப ஒரு பொண்ணு அந்த பாட்டை நல்லா கவனிச்சு பார்த்தா முதல்ல ஆரம்பிக்கும் ரா நுக்காவால அந்த இப்பதான் சிரிக்கிறாங்க அவங்க. இது வரைக்கும் உம்முன்னு இருந்தான் பம்பர கண்ணாலே, இவன் பம்பரம் விடுறதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான் போல இருக்கு. ரா நுக்காவாலையா நுக்காவாலையா இப்படின்னா கூட பரவாயில்ல. இந்த பாட்டு உச்சத்துல அந்த பொம்பளை பிள்ளை கத்தும் பாத்திருக்கீங்களா? எப்படி இருக்குன்னு தெரியுமா? இந்த வெறிகுண்ட நாய் தண்ணி இல்லாம மத்தியானத்துல ஓடும் பாத்திருக்கீங்களா? நாக்க தள்ளிக்கிட்டு ஓடும். அதே மாதிரி ஏமா என்ன கொடுக்குற, பாடு நாள் கொண்டு போய் கொடு, சாவி கொத்தான் அப்படி இருக்கும். ஆனா கேட்கறது மாதிரி இன்னைக்கும் பாட்டு இருக்கும். வழிநடுக காட்டு மல்லி கேட்கறதுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும்.
வழிநெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலியே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள, பூக்குற நேரம் தெரியாது, காத்திருப்பேன் நான் சலிக்காது. வழி நெடுக காட்டு மல்லி. கனவெனக்கு வந்ததில்ல, இது நெசமா கனவு இல்ல, கனவா போன வாழ்க்கையில வாழ்க்கைய நினைச்சு வாழ்ந்ததில்ல. மஞ்சம் மூட்டமா மனசுக்குள்ள போகிற வருகிற நினைவுகளே, உறங்குது உள்ள ஒரு விஷயம், உறக்கம் தெளிஞ்சா நேசம் தெரியும். காத்திருப்பேன் நான் திரும்பி வர, காட்டு மல்லியில அரும்பெடுக்க வழி நெடுக காட்டு மல்லி.
நல்லா கை தட்டுங்களேன். எதுக்கு அப்படின்னா இசையமைச்சிருக்க அந்த மூணு பேருக்கும் இதை பத்தி எதுவும் பாடல் மட்டும் இல்ல, அந்த காலத்துல மக்கள் எப்படி இருந்தா, இந்த காலத்துல மக்கள் எப்படி இருக்கோம், வாழ்க்கை எப்படி இருக்கு, தரம் எப்படி இருக்கு அப்படின்னு பேசுறதுக்காக நாலு பேச்சாளர் பெருமக்கள் வந்திருக்காங்க. எங்களோடு இசையமைப்பதற்காக மூணு கலைஞர்கள் வந்திருக்காங்க. இதை தாண்டி அவங்க ஃபீஸ் போடுங்கன்னா எங்க ஃபீஸ் போயிடும். அதுவும் ரெண்டு இன்னைக்கு ரெண்டு ஆடியோ ரெண்டு பேர் சேர்ந்து பண்றதே பெரிய விஷயம். ரெண்டு மனைவியை வச்சு ஒரு குடும்பம் குடும்பம் நடத்திடலாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் ஓடும். அதையும் தாண்டி ரெண்டு பேரும் ரொம்ப அழகா பண்றாங்க. ஒரு நல்ல தலைப்பு, மகிழ்ச்சியும் பண்பாடும் நிறைந்திருந்தது அந்த காலமா இந்த காலமா அப்படிங்கிற ஒரு அழகான தலைப்பு. ஒண்ணு இல்ல, அந்த காலத்துல ஒரு பொண்ணை ஒருத்தன் பாக்குறதா இருந்தாலும் எப்படி பாப்பான் பாத்திருக்கேன். நீங்க மைக் செட்டை பத்தி அவசியம் சொல்லணும். இப்பெல்லாம் முன்ன இருபது வருஷத்துக்கு முன்னாடி மைக் செட்காரருக்கு பெரிய மரியாதை. இப்ப இல்லையான்னு கேட்கக்கூடாது, இன்னும் கூடுதலா இருக்கு. ஏன்னா மைக் எப்படி எப்படின்னா இந்த கல்யாண வீடுகள்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா உங்களுக்கு? அவனுக்கு பிடிச்ச அத்தை மகளோ மாம மகளோ அன்னைக்கு சிவப்பு தாவணி கட்டிட்டு வரும், முன்னாடியே பாத்துருவான். இங்க பாருங்க, சிவப்பு தாவணி கட்டிட்டு வர்ற புள்ள உள்ள வரும்போது மட்டும் இந்த பாட்டை போடணும். என்ன பாட்டு அப்படிம்பாரு. கரெக்டா இவனுக்கு பிடிச்ச பாட்டு சொல்லி வச்சிருப்பாரு இவர். வண்ண கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த புள்ள உள்ள வரும், இவர் பாட்டு போடுவாரு.
அத்திப்பழ சேவப்பா இந்த அத்த மக சேவப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒன்ன கண்டு தேகப்பா. அத்திப்பழ சேவப்பா இந்த அத்த மக சேவப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒன்ன கண்டு தேகப்பா. தீபம் கொண்ட வெண்ணிலவே வெண்ணிலவே வெண்ணிலவே, மண்ணில் வந்த பெண்ணிலவே பெண்ணிலவே பெண்ணிலவே, எப்போது மாறாது என்னாலும் நான் தந்த பூவே. அத்திப்பழ சேவப்பா இந்த அத்த மக சேவப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒன்ன கண்டு தேகப்பா. குத்து வேள கொன்னு ஏத்தி வச்சு குத்த வச்ச பொண்ணு காத்திருந்து, குத்து வேள கொன்னு ஏத்தி வச்சு குத்த வச்ச பொண்ணு காத்திருந்து, குத்து விளக்குக்கு என்னை தந்தா இந்த குமரி பொண்ணுக்கு தண்ணி தந்தா. காத்திருந்து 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 கண்ணிகள் எட்டுமே, புத்திருந்து இருந்து பூச நடக்கட்டுமே, சாமந்தி பூவே சமஞ்ச பூவே உலையில் இருக்கு விருந்து, உலையில் இருக்கு விருந்து. அத்திப்பழ செவப்பா இந்த அத்த மக செவப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒன்ன கண்டு தேகப்பா. அத்திப்பழ செவப்பா அந்த அத்த மக செவப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒன்ன கண்டு தேகப்பா.
என்ன பண்ணுவோம் அப்படின்னா வேற ஒண்ணும் இல்ல, ஆமா வேற ஒண்ணும் இல்ல, மைசெட்டுக்காரருக்கு தான் சொல்ல வந்தேன். நான் இப்ப மைசெட்டுக்காரர் இரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு செவ அந்த பாவாடை கட்டு வரும்போது இவர் பாவாடை தாவணில இந்த பாட்டை போடுவாரு. மைசெட்டுக்காரருக்கும் பிடிச்சி போயிடும். கரெக்டா அடுத்த கல்யாணத்துக்கு இந்த பொண்ணு போகும், இவர் தான் மைசெட் போட்டிருப்பாரு. அந்த ஏற்கனவே அவன் சொன்னான் பாருங்க, அதுக்கு முன்னாடியே இவர் இந்த பாட்டை போட ஆரம்பிச்சிருவாரு. எங்க ஊர்ல அந்த மாதிரி தான் நடந்துச்சு. நடந்து இவர் எந்த புள்ள அந்த புள்ள எந்த ஊருக்கு போகுதோ அவர் இதே பாட்டை போட்டு லெட்டரை இந்த ஆளுக்கு கொண்டு போய் அந்த புள்ள கொடுத்துருச்சு. கொடுத்தா அவன் பார்த்துட்டு டென்ஷன் ஆகுறான். கல்யாணத்தன்னைக்கு தான் பத்திரிக்கை வருது. அவன் கேட்கறான் என்னையா அப்படின்னா, என்னன்னு தெரியலப்பா, என்னைய நினைச்சு லவ் பண்ணிருச்சியா அப்படின்னு இருக்க. அதுல இருந்து இந்த இந்த பிள்ளைய லவ் பண்ண நினைச்சான் பாரு, அவன் மைசெட் ஓட்ட போயிட்டான். எதுக்கு? சரி நமக்கு அடுத்த வாய்ப்பு ரெடி பண்ணிக்கோ அப்படின்னு. அப்படியெல்லாம் மைசூர்காரங்க அவ்வளவு ஜாலியா இருந்த ஒரு காலம் உண்டு. இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. நல்ல தலைப்பு, அந்த காலம் மனிதன் நிம்மதியாக வாழ்ந்தது அந்த காலமா இந்த காலமா அப்படிங்கிற தலைப்பு. மனிதன் நாம் மகிழ்ச்சியும், ஆமா மகிழ்ச்சியும் பண்பாடும் நிறைந்தது அந்த காலம் தான் அப்படின்னு பேசுறதுக்கு ரெண்டு பெருமக்கள் வருகை தந்திருக்காங்க. எங்களை அழைத்து வந்திருக்கக்கூடிய எங்களுடைய குழுவினுடைய முன்னோடி, நல்ல மனிதர், ஒரு தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டு, அதாவது தலைமை ஆசிரியர் பொறுப்பு வந்து கூட நான் தமிழ் பணி தான் முக்கியம், மேடையிலும் தமிழ் பணி, கல்லு பள்ளியிலும் தமிழ் பணின்னு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்புக்குரிய ஐயா, தன்னுடைய வருமானத்தில் பதினைந்து பிள்ளைகளை படுக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய ஐயா மகா சுந்தர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். நல்லா கைதட்டலாம். கைதட்டுறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னு கேளுங்க, அந்த நம்மெல்லாம் கை, அதாவது ஒருத்தனை தூங்க வைக்கிறது ரொம்ப சிரமம், அதே நேரத்தில் முழிக்க வைக்கிறது ரொம்ப ஈஸி. வேற ஒண்ணும் இல்லை, கை தட்டினா டப்புன்னு முடிச்சுக்கும். நமக்கு ஒருத்தன் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், தூங்குறான்னா கை தட்டினா முழிச்சுக்குவாங்க. அதே மாதிரி ஏன் அப்படின்னா, முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சினிமாவுக்கு, அதாவது சென்னைக்கு போனோம்னா எப்படி போவோம் அப்படின்னா, அந்த ட்ரிபிள் சீட்டு பஸ்ல போவோம். எல்லாருக்கும் தெரியும், சென்னைக்கு போனோம் தண்டி கட்டா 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 கடன்னு ஓடும். ஏற போற ஆரம்பிச்சோம்னா புதுக்கோட்டையில பஸ் ஏறணும் அப்படின்னா ஏறி உட்கார்ந்தோம்னா பக்கத்துல உள்ள நம்ம பக்கத்துல பேச ஆரம்பிச்சிருவாரு. பேச ஆரம்பிச்சா கீரனூர் போனோம்னா ஃப்ரெண்ட் ஆயிருவாங்க, திருச்சி போனா ரொம்ப க்ளோஸ் ஆயிருவாங்க, விழுப்புரம் போய் பஸ் நிப்பாட்டினா இவர் சாப்பாடு அவர் ஊட்டி விடுவாரு, அவர் சாப்பாடு இவர் ஊட்டி விடுவாரு. தாம்பரம் போறதுக்குள்ள சொந்தக்காரங்கள் ஆயிருவாங்க. எப்போ முன்னாடி. இப்ப நீங்க கவனிச்சு பாருங்க, எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அடுத்த ஆள் தூக்கத்தை கெடுக்கிறத விட ஈஸி உலகத்துல எதுவுமே கிடையாது.
அப்ப இங்க நீங்க தூக்கத்தை கெடுத்தாதான், அடுத்த ஆள் தூக்கத்தை கெடுத்தாதான் பட்டிமன்றம் நல்லா இருக்கும். நீங்க ஒருத்தர் வேலைக்கு கூப்பிடுறான், கூப்பிடும்போது ஏ வேலையை நல்லா பாருப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க அப்படி சொன்னா எல்லாரும் ஆயிரம் பேர் சேர்ந்து ஏ நல்லா பாருங்கப்பா அப்படின்னு நல்லா இருக்காது இல்ல. அப்ப நீங்க எவ்வளவு ஜாலியா கை தட்டுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஜாலியா இருக்கும். அதுல இப்ப எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இப்பெல்லாம் பாருங்க, முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வேற அந்த காலத்துல. இப்ப நீங்க பஸ்ல போகும்போது ஸ்லீப்பர் பஸ்ன்னு ஒரு பஸ் விடுறாங்க. ஸ்லீப்பர் பஸ்ல என்ன சிறப்பு தெரியுமாண்ணே? எவன் ஏறுறான் எவன் தூங்குறானே தெரியாது. அந்த பஸ்ஸுக்குள்ள உள்ள போர்வை கொடுத்துருப்பாங்க, செல்போன் சார்ஜர் கொடுத்து வச்சிருப்பான், தண்ணி கொடுப்பாங்க, துண்டு கொடுப்பான். ஆனா சாப்பாடு மட்டும்தான் கொடுக்கல அந்த வண்டிக்குள்ள. ஆனா ஆ அதை வாங்கிட்டு போலாம் ஒரு சில பேர். அதை இல்லாம திரைய வேற போட்டிருப்பாங்க. ஒரு சில பேர் ஜோடியா ஏறினாங்கன்னா சென்னையில தான் போய் இறங்குவான். ஆ அது உங்களுக்கு உங்க வேலையை பாருங்க. ஆமா, இந்த பஸ்ல என்ன பண்ண தெரியுமா, நாங்க சென்னையில அன்னைக்கு கிளம்புன, சென்னை கிளம்புனே புதுக்கோட்டையில இருந்து. நான் தனியா தான், உங்க வேலையை பாருங்க, தனியாவா ஜோடியாவா தான் போனா உங்களை கூட்டு போகணும், இல்ல நீலகண்டனை கூட்டு போகணும், வேற யாரை கூட்டு போறது? இந்த ஜோடி தான் நம்ம ஜோடி. இருக்கட்டும். சரி, புதுக்கோட்டையில இருந்து கிளம்புறோம். கிளம்புனா ஒரே ஒரு சீட்டு தானே மிச்சம் இருந்துச்சு. சீட்டு மிச்சம் இருந்தா ஒரு ஆளு வண்டியை தேக்குறான், வே வேகமா தேக்குனா ஒரே ஆளு ஏறிட்டாரு. ஏறினா டிரைவருக்கு முன்னாடி அவருக்கு சீட்டு இந்த சைடுல ஒரே சீட்டு தான் இருக்கு. உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே ஒரு கால் வந்துச்சுமா. கால் வந்தா ரிங்டோன் எப்படி இருந்துச்சுங்கிறீங்க? அப்படி ஒரு ரிங்டோன். பழம் நீ நல்ல வேலை என் மேல மூஞ்சில ஊத்தாம விட்டேன். வைமா, எப்ப தண்ணி குடிக்கிற வை
பதட்டமா இருக்கு.
இருக்கு வை வைமா வை. இப்ப திறக்காத, மூணு மணி நேரம் ஆகட்டும். டிரைவருக்கு அப்படி கால் வந்துச்சு அவருக்கு. சரி, நாங்க பார்த்தோம் பார்த்தோம் கரெக்டா வந்து கீரனூர் வண்டி போய்கிட்டு இருக்கு கிலோனா. அது வரைக்கும் எல்லாரும் நல்லா கீரனூர் போகும்போது லேசா மூணு பேரும் குரட்டை விட ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அந்த லேட்டா ஏறினான் பாரு, அவன் மட்டும் தீர்க்கதரிசியா இருப்பான் போல இருக்கு, யார்கிட்டயே சொல்லிட்டு வந்திருப்பான் போல இருக்கு, அரை மணி நேரத்துக்கு எனக்கு ஒரு தடவை கால் பண்ணு அப்படின்னு. அவன் ரிங் டோன் வேற அப்படி இருக்கு. கரெக்டா கீரனூர் வண்டி போகுதுமா, போகும்போது கரெக்டா அவனுக்கு கால் வந்துச்சியா. கால் வந்தா இதே இதே ரிங் டோன் தான், பழம் நீ எப்பா அவ்வளவுதான். என்னமோ ஏதோன்னு டிரைவரு சட்டார்னு பிரேக் அடிச்சா தூங்கி இருந்த ஒரு ஆள் மேல இருந்து உருண்டு கீழே விழுகிறான், ஒருத்தன் இங்க இருந்து அங்க போறான், கிலோ நான் சீட்டு கீழே மாட்டிக்கிச்சு, ஆளை இழுக்க முடியல, இவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குங்க. இந்த கால் வந்துச்சு பாருங்க. அவன் என்ன பண்றான், செல்ல எடுத்து சாரி ராங் நம்பர் அப்படின்னு வச்சுட்டான். அப்பத்தான் வச்சானா அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை சென்னை போற வரைக்கும் நாற்பது பேரையும் தூங்க விடல அவன். நான் தாம்பரத்துல இறங்கி அவனை ஒரு அறையாத அரைஞ்சிடலாம்னு நினைச்சேன். ஏன்னா பதினஞ்சு நாளா தூங்காம இருக்கான் அப்படின்ட்டு.
இறங்குனா அவனுக்கு டிரைவர் டீ வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தார். எனக்கு பெரிய ஆச்சரியம், என்னடா மனுஷன் இந்த ஆளு நாற்பது பேரை ஒருத்தன் வச்சு செஞ்சிருக்கான், அந்த ஆள் டீ வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னு கூப்பிட்டு டிரைவர்கிட்ட, ஏங்க இந்த ஆளுக்கு டீ வாங்கி கொடுக்கல நியாயமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு டிரைவர் சொன்னார், சார் உங்க நாற்பது பேரையும் தூங்க விடாத இந்த ஆள் தான் எங்களையும் தூங்க விட என்னையும் தூங்க விடல, அதனாலதான் நாற்பது பேர் உசுரோட வந்திருக்கீங்க, டீ இல்ல சார் சிகரெட்டே வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னாரு. ஏன்னா ஒரு சில நேரங்கள்ல கெட்டதுலையும் நல்லது நடக்கும்ல, அந்த மாதிரி. அதனால நீங்க தாராளமா கைதட்டுங்க. கைதட்ட கைதட்ட நிகழ்ச்சி ரொம்ப உற்சாகமா இருக்கும். அவரோடு இணைந்து பேசுவதற்காக ஆஹ் இந்த ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம மூணு செட்டு. இந்த பாருங்க, ஒரே சேர்ல நாலு பேர் உட்கார்ந்துருக்காங்க, இன்னும் ரெண்டு பேருக்கு முயற்சி பண்றாங்க, சேரை உடைக்க கூடாதுன்னு முடிவுல இருக்காங்க. இருறா அவரோடு இணைந்து பேசுவதற்காக பாடுவதற்காக நகைச்சுவை சக்கரவர்த்தி நாவரசு, பல்வேறு தொலைக்காட்சியில் தோன்றிக் கொண்டிருக்கக்கூடிய, ஆமா ரொம்ப குறிப்பாக பட்டுக்கோட்டை அருகில் இருக்கிற பாப்பா நாட்டில் கிராம நிர்வாக அலுவலராக, அப்படி சொன்னா புரியாது, விஓவாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய அண்ணன் பேராவூரணி நீலகண்டன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். சுத்தி கும்பிடுங்க. இல்லைங்க, இந்த காலம்தான் நம்முடைய பண்பாடு நிலைத்திருக்கிறது பேசுவதற்காக நல்ல தமிழுக்கு சொந்தக்காரர். இது இசையரசி, குறிப்பாக தேர்ந்தெடுத்த பாடல்களை தேர்ந்தெடுத்த குரலில் தரக்கூடிய அந்த பொண்ணு பாடும்போது தெரியும். இந்த ஒரு பொண்ணுக்கு தான் நீங்க சம்பளம் கொடுக்குறீங்க, ஆனா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பாட பாடகி இங்க வந்ததுக்கு சமம். எஸ், ஆமா, அந்த மேக்கப்புக்கு அவர் சொல்லுவாரு. ஆமா, பி சுசீலா குரலா, எஸ் ஜானகி குரலா, அல்லது சொர்ணலதா குரலா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பறவை முனியம்மா குரலா, அவங்க மகள் குரலா, எந்த குரலாக இருந்தாலும் அதே குரலில் தரக்கூடிய அன்புக்குரிய சகோதரியார் மெகா டிவி குத்தகைக்கு எடுத்திருக்கக்கூடிய திண்டுக்கல் கிலோனா மணிமொழி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். ஆ போய் ஒவ்வொருத்தரையா சொல்லிட்டு வாமா போ. அவரோடு இணைந்து பேசுவதற்காக பாடுவதற்காக நாங்கள் நகைச்சுவை இளவரசி என்று அன்போடு அழைக்கக்கூடிய நகைச்சுவை இளவரசி, மதிப்புக்கு மரியாதைக்குரிய பல்வேறு தொலைக்காட்சி, இந்த பொண்ணுனா ஒரு ரெண்டு சேனல் மூணு சேனல், இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஒன்னு ரெண்டு சேனல் கிடையாதுங்க. எந்த சேனல் நீங்க பார்க்கலாம். Sun T V, Raj T V, Kalaignar T V, Jaya T V, Podhigai T V, Vijay T V, Puthuyugam, Pazhaya Yugam, Puthiya Thalaimurai, Pazhaya Thalaimurai, Discovery channel, Animal Planet. ஏன்
டிஸ்கவரி சேனல்ல
ஏமா அதுல யாரு குதிச்சு குதிச்சு ஓடுறது நீதானம்மா?
அண்ணா, அது
ஆமா, குரங்கும் குதிச்சு குதிச்சு தான் ஓடும். பல்வேறு தொலைக்காட்சி பேசும்போதே தெரியும். பட்டாசு பேச்சாளர் என்று நாங்கள் அன்போடு அழைக்கக்கூடிய எங்களுடைய குழுவினுடைய செல்லப்பிள்ளை பட்டுக்கோட்டை சாதனா தனபால் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். ஆமா, ரிட்டர்ன் ஃப்ரம் ஆஸ்திரேலியா, பதினஞ்சு நாள்ல மறுபடியும் கிளம்பி போயிட்டு வருவாங்க. எங்களுக்கு கீபோர்டு இசைப்பதற்காக அன்புக்குரிய அவன் வாசிக்கும் போது தெரியும் எல்லாருக்கும் ஒவ்வொரு.